அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் இயக்கத்திற்கும் இடையில் எட்டப்பட்ட அமைதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நேற்றைய தினம் மீண்டும் ஹமாஸ் இயக்கத்தினரால் மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இதற்கு ஈடாக நூற்றி எண்பத்தி மூன்று இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலால் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தின் பிடியில் உள்ள இஸ்ரேல் பணைய கைதிகளில் மூன்று பேர் நேற்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். ஆபர் கல்ட்ரோன் வயது ஐம்பத்தி நாலு, ஜெர்டன் பிபஸ் வயது முப்பத்தி ஐந்து மற்றும் கீத் சியல் வயது அறுபத்தி ஐந்து ஆகிய மூவருமே ஹமாஸ் இயக்கத்தினரால் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களில் ஒருவர் அமெரிக்க இஸ்ரேல் குடியுரிமை சேர்ந்தவரும், மற்ற நபர் இஸ்ரேல் பிரான்ஸ் குடியுரிமை சேர்ந்தவரும், மற்றவர் இஸ்ரேல் குடியுரிமை சேர்ந்த நபரும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் தொடர்ச்சியாக பணைய கைதிகள் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மூன்றாம் கட்டமாக இந்த விடுதலை இடம்பெற்றிருப்பதாக ஹமாஸ் இயக்கம் தெரிவித்துள்ளது. ஹமாஸினால் விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேல் பணைய கைதிகள் இஸ்ரேலை சென்றடைந்திருப்பதாகவும், இஸ்ரேல் சிறைகளில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீன கைதிகள் மேற்கு கரையின் ரம்லா, நப்டின் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளை சென்றடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் கடுமையான துப்பாக்கிச் சண்டையில் முப்பது பேர் உயிரிழப்பு. சாலையில் தடைகளை ஏற்படுத்த முயன்ற பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்த போது மோதல் ஏற்பட்டது. பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் அரசுக்கு எதிராக செயற்பட்டு வரும் பயங்கரவாத குழுவினர் தொடர்ச்சியாக வன்முறை தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். பாதுகாப்பு படைகள் மீதும் புற மாகாணத்தை சேர்ந்தவர்கள் மீதும் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்துவதால் பதற்றம் அதிகரித்து வருகின்றது. அவர்களின் தாக்குதல் மற்றும் சதித்திட்டங்களை பாதுகாப்பு படையினர் அவ்வப்போது முறியடித்து வருகின்றனர். அந்த வகையில் பலுசிஸ்தானில் கலட் மாவட்டம் மங்சோசர் பகுதியில் நேற்று நள்ளிரவில் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையே பயங்கரமான மோதல் ஏற்பட்டது. சாலையில் தடைகளை ஏற்படுத்த முயன்ற பயங்கரவாதிகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்த போது இரு தரப்பினருக்கும் நேருக்கு நேர் துப்பாக்கிச் சண்டை நடைபெற்றது. இதில் பயங்கரவாதிகள் தரப்பில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையின் சார்பில் பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளார்கள். இத்தகவலை பாகிஸ்தான் இராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மற்றும் அவர்களை தூண்டியவர்கள் சட்டத்தின் நடத்தி தண்டிக்கப்படுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. பாதுகாப்பு படையினர் மீதான தாக்குதலுக்கு எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. தடை செய்யப்பட்ட தௌரிக் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பானது அரசாங்கத்துடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறித்ததை அடுத்து பாகிஸ்தானில் பயங்கரவாத தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாக சர்வதேச வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு வரி விதிப்பு நேற்று முதல் அமலுக்கு வந்திருப்பதாக வெள்ளை மாளிகை அறிவிப்பு. கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகள் மீது இருபத்தி ஐந்து சதவீதமும் சீனா மீது பத்து சதவீதமும் வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கடந்த ஜனவரி இருபதாம் தேதி நடந்த பதவியேற்பு விழாவில் புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் பதவிக்கு வந்தவுடன் பல்வேறுபட்ட உத்தரவுகளை பிறப்பித்து வருகின்றார். இந்நிலையில் அமெரிக்காவில் சட்டவிரோத வகையில் பென்டனைல் எனப்படும் மருந்து பொருள் விநியோகிக்கப்பட்டுள்ளது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது பென்டனைல் என்ற மருந்து பொருள் வலி நிவாரணியாக மக்களால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. இதனால் கோடிக்கணக்கான அமெரிக்க மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த பென்டனைலை விநியோகித்ததற்காக கனடா, மெக்சிகோ மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு வரிகளை விதிப்பது என புதிதாக அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்ப் தலைமையிலான அரசு முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் இந்த வரி விதிப்பு நேற்று முதல் அமலுக்கு வரும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுபற்றி வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் லிவிட் தெரிவித்ததாவது: மெக்சிகோ, கனடா மீது இருபத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு வரி விதிக்கப்பட உள்ளது. சீனா மீது பத்து சதவீத வரி விதிக்கப்படும். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோத பென்டனைலை அனுப்பியதற்காக ட்ரம்ப் இந்த வரி விதிப்பை மேற்கொண்டுள்ளார். இதனால் கோடிக்கணக்கான அமெரிக்கர்கள் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடைமுறை நேற்று அமலுக்கு வந்துள்ளது. எனினும் மார்ச் முதலாம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு அமலுக்கு வரும் என சில ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்தன. இதனை மறுத்துள்ள கரோலின் அவை பொய்யானவை என்றும் பிப்ரவரி முதலாம் தேதி, அதாவது நேற்று முதலே இந்த வரி விதிப்பு அமலுக்கு வரும் என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் போது சீன தயாரிப்பு பொருட்களுக்கு அறுபது சதவீதம் அளவிற்கு வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் கூறினார். எனினும் பதவிக்கு வந்ததும் உடனடியாக நடவடிக்கை எதிலும் அவர் ஈடுபடவில்லை. இந்த விவகாரம் பற்றி ஆய்வு செய்யும்படி தன்னுடைய நிர்வாகத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். கனடாவுக்கு எதிராக ஏதேனும் வரி விதிக்கப்பட்டால் அதற்கான பதிலடி கடுமையான மற்றும் சரியான காரணத்துடன் கூடிய உடனடி நடவடிக்கையாக இருக்கும் என அந்நாட்டுக்கான பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ நேற்று செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். ஆப்பிரிக்க நாட்டின் எபோலா ஆற்றங்கரை அருகே உள்ள ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எபோலா வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் எபோலா தொற்றால் சுமார் பதினோராயிரம் பேர் இறந்தார்கள். பின்னர் இந்த வைரஸ் உலக சுகாதார அமைப்பின் கடுமையான முயற்சியினால் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தற்போது கிழக்கு ஆப்பிரிக்க நாடான உகாண்டாவில் இந்த தொற்று வேகமாக பரவி வருகின்றது. இந்த ஆண்டில் இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்டோருக்கு எபோலா வைரஸ் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே தலைநகர் கம்பாலாவில் ஒரு நர்ஸ் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதன் மூலம் இந்த ஆண்டு எபோலா தொற்றுக்கு பலியான முதல் நபர் இவர் என கூறப்படுகின்றது. இதனையடுத்து அந்த நாட்டில் சுகாதார அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆப்பிரிக்க நாடான சூடானில் இராணுவ ஆட்சி நடந்து வருகின்றது. அதனை எதிர்த்து துணை இராணுவத்தினர் போராடி வருகின்றார்கள். இதனால் இருதரப்புக்கும் இடையே கடுமையான மோதல் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. இந்த உள்நாட்டு கலவரத்தில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் பல்லாயிரக்கணக்கானோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் சூடானின் ஆம்டர்மேன் பகுதியில் உள்ள திறந்தவெளி மார்க்கெட் மீது துணை இராணுவத்தினர் திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் ஐம்பத்தி நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபகரமாக பலியாகினர். மேலும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளில் குடியமர்த்த வேண்டும் என ட்ரம்ப் முன்வைத்த யோசனைக்கு அரபுலக நாடுகள் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே எகிப்து, ஜோர்டான் இந்த நடவடிக்கைக்கு கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார் மற்றும் பல்வேறுபட்ட பஹ்ரைன் போன்ற நாடுகள் இந்த நடவடிக்கையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை எனவும் இது காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை இன சுத்திகரிப்பு செய்வதற்கு ஒத்த நடவடிக்கை எனவும் ட்ரம்பின் இந்த திட்டத்திற்கு மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்துள்ளார்கள். இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பான அரபு லீக்கும் ட்ரம்பின் இந்த முடிவு ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாததெனவும் இது காசா மக்களின் அடிப்படை உரிமை மீறல் என குற்றம் சுமத்தியுள்ளார்கள். அமெரிக்காவில் விசா காலாவதியான பின்னரும் தங்கியிருக்கும் இந்திய மாணவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை பாயும் என எச்சரிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் நேற்று செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்திய மாணவர்கள் பலர் அமெரிக்காவில் தங்கி படித்து வருகின்ற நிலையில் புதிய ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசா கட்டுப்பாடு நடவடிக்கைகளால் இந்திய மாணவர்களுக்கு நெருக்கடியான சூழல் உருவாகியுள்ளது. இந்நிலையில் விசா காலாவதியான பின்னரும் அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மாணவர் விசா மற்றும் எச் ஒன் பி விசாக்கள் காலாவதியானாலும் நாட்டில் தங்கியிருப்பவர்கள் மீது நடவடிக்கை பாயும் என கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து குடியேற்ற ஆய்வுகள் மையத்தின் நிபுணரான ஜெசிகா எம்பாகன் கருத்து வெளியிடுகையில், கணிசமான எண்ணிக்கையிலான இந்திய மாணவர்கள் அமெரிக்காவில் தங்கள் விசா காலாவதியான பிறகும் தங்கியுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஏழாயிரம் இந்திய மாணவர்கள் தங்கள் விசா காலாவதியான பிறகும் அமெரிக்காவில் தங்கியுள்ளார்கள் என தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக தனிநபர்கள் தங்கள் மாணவர் விசாக்களை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கவும், அவர்கள் கல்வியை முடித்தவுடன் நாட்டை விட்டு வெளியேறுவதை உறுதி செய்யவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சிரியாவில் புதிய சிரிய கிளர்ச்சிப்படை சிரியாவை கைப்பற்றிய பின்னர் முதன்முறையாக ஆக்கிரமிக்கப்பட்ட சிரிய கோலான் பகுதியில் உள்ள ஐடிஎஃப் இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலிய துருப்புக்கள் மீது பதுங்கியிருந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக சிரியாவில் இருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் படையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் இராணுவமும் ஒத்துக்கொண்டிருப்பதுடன், ஆனால் இந்த தாக்குதலால் தங்களுக்கு எந்தவித சேதமோ காயப்படுத்தல்களோ இல்லை என குறிப்பிட்டுள்ளார்கள். நேற்றைய தினம் முதல் முறையாக சிரிய கிளர்ச்சிப்படை சிரியாவின் கட்டுப்பாட்டை எடுத்த பின்னர் முதலாவது தாக்குதலாக இது பதிவாகியுள்ளது. தெற்கு சிரியாவில் ஒரு இடையக மண்டலத்தில் செயல்பட்டு வரும் ஐடிஎஃப் துருப்புக்கள் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் படைகள் இந்த பகுதியில் நிறுத்தப்பட்டதிலிருந்து இதுபோன்ற தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது இதுவே முதன்முறை என சிரிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.